ஹாய் வியூயர்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இருமல் சம்மந்தமான ஒரு மருந்தை தான் பார்க்க போகிறோம். இது நாட்டு மருந்து. பார்த்திங்கன்னா டெய்லி ரிலேஷன் பார்த்திங்கன்னா நண்பர்கள் நிறைய பேர் இருமலால் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருமிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கட்டுப்படுத்த பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வீட்டு மெடிசன் சொல்கிறேன். இது ஒரு 3 டேஸ் நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகிவிடும். பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையானது சுத்தமான தேன், அதுக்கு பிறகு ஒரு எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தில் பாதியை புளிந்து நல்லா புளிந்து ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. கப்பில் எடுத்துக்கிட்டு இந்த தேனையும் சேர்த்து கலந்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு அதுக்கு பிறகு மிக்ஸ் பண்ணி வெறும் வயித்துல குடித்து பாருங்கள். வரட்டு இருமல் ஒரு 3 டேஸ்லேயே கண்டிப்பாக இப்படி நீங்கள் செக் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இது சரியாகிரும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இன்னொரு முறை இருக்குது, அதையும் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த முறை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீட்டிலே கிடைக்கிறது தான். துளசி அண்டு பார்த்திங்கன்னா இஞ்சி மறை சிறிதளவு உப்பு, இந்த மூணெண்ணத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கல்லில் நல்லா தள்ளிக்கோங்க. தள்ளிக்கிட்டு அதுக்கு பிறகு அந்த நல்லா தூளாட்டம் நல்லா தள்ளிக்கிட்டு நீங்கள் காலையில் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த 3 மெடிசனையும் நீங்கள் ஒரு முறை அந்த மெடிசனை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டதுக்கு பிறகு தண்ணி எதுவுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன முறையிலையும் 1 ஹவருக்கு எதுவுமே தண்ணி எடுக்கக்கூடாது அந்த மருந்து குடித்த பிறகு. அதேமாதிரி சேம் இதுலேயும் இதுக்கும் அப்படி தான். ஒரு முறை நீங்கள் அப்படி செய்து பாருங்கள். செய்து குடிச்சு அல்லது இதை மருந்தை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்த பிறகு உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 2 or 3 times நீங்கள் இப்படி செய்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு இந்த மருந்தை குடித்து பார்த்தீங்கன்னாலே இந்த ப்ராப்ளம்லாம் சரியாகிரும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரியான பிறகு நீங்கள் இதை வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.